G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Viluppuram மாவட்டம் vikravandi பழைய போலீஸ் ஸ்டேஷன் அருகில் வசித்து வருபவர் பழனிவேல். முப்பத்தி மூன்று வயதான இவர் vikravandi வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் இ சேவை மையத்தில் ஒப்பந்த பணியாளராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவி சிவசங்கரி. இந்த தம்பதியின் மகள் மூன்றரை வயது நிரம்பிய லியா லட்சுமி. இந்த சிறுமி vikravandi காவல் நிலையம் அருகே செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எல்கேஜி படித்து வந்துள்ளார். நேற்றைய தினம் வழக்கம் போல் தனது மகளை பள்ளியில் விட்டுவிட்டு தந்தை பழனிவேல் வேலைக்கு சென்றிருக்கிறார். மதிய இடைவேளையின் போது சிறுநீர் கழிக்கச் செல்வதாக கூறி ஆசிரியையிடம் சொல்லிவிட்டு அச்சிறுமி பள்ளியில் உள்ள கழிப்பறைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. நீண்ட நேரமாகியும் சிறுமி வகுப்பறைக்கு திரும்பாததால் சந்தேகமடைந்த ஆசிரியை ஏஞ்சல் கழிவறைக்கு சென்று பார்த்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த செப்டிக் டேங்க் மீது போடப்பட்டிருந்த இரும்பு மூடி உடைந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. ஒருவித பதற்றத்துடன் அதன் வழியே எட்டி பார்த்தபோது கழிவறைக்கு சென்ற சிறுமி லியா லட்சுமி அங்கிருந்த கழிவுநீர் தொட்டியின் மீது ஏறிய போது இரும்பு தகடு உடைந்து உள்ளே விழுந்தது தெரிய வந்தது. பதறிப்போன ஆசிரியை ஏஞ்சல் உடனடியாக பள்ளி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு பள்ளியின் ஓட்டுநர் கோபால் உள்ளிட்ட சில ஊழியர்களின் உதவியுடன் செப்டிக் டேங்கில் விழுந்த சிறுமியை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். திகைத்து நின்ற நிர்வாகம் பள்ளியில் படிக்கும் பிற மாணவர்களை மாலை மூன்று மணிக்கே வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் சிறுமியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. வழக்கம் போல் சிறுமியை அழைத்துச் செல்ல அவரது தாத்தா கார்மேகம் பள்ளிக்கு வந்தபோதுதான் சிறுமி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து இறந்தது தெரிய வந்தது. தகவல் அறிந்து பள்ளிக்கு வந்த vikravandi போலீசார் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பள்ளி நிர்வாகத்தின் கவனக்குறைவால் தான் சிறுமி உயிரிழந்ததாக குற்றம் சாட்டிய உறவினர்கள் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சிறுமியின் தந்தை பழனிவேல் மருத்துவமனையில் தனது குழந்தையின் உடலை கட்டி அணைத்து கண்ணீர் விடும் காட்சிகள் பார்ப்பவர்களின் மனதை சோகத்தில் ஆழ்த்துகிறது. இது குறித்து குழந்தையின் தந்தை பழனிவேல், என் குழந்தை இயற்கையான முறையில் இறக்கவில்லை, என் குழந்தையின் மரணத்தில் சந்தேகம் உள்ளது என vikravandi காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் vikravandi காவல் நிலைய போலீசார் சந்தேக மரணம், பணியில் நிர்வாக கவனக்குறைவு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பள்ளி தாளாளர் எமில்டா, முதல்வர் டொமினிக் மேரி, வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல் ஆகிய மூவரையும் நள்ளிரவு இரண்டு மணிக்கு கைது செய்து விழுப்புரம் மகளிர் காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். தொடர்ந்து சிறுமியின் மரணத்தில் உள்ள சந்தேகங்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.